Hi hello guys, welcome back to our channel. ஒரு 3 days vlog பார்க்கலாம் சனிக்கிழமையிலேருந்து, சரிங்களா? ஸோ சனிக்கிழமை 4:50க்கே ஏஞ்சிட்டேன். 5 மணி ஆகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஏஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கோலமெல்லாம் போட்டாச்சு. கோலம்லாம் இப்போ நல்லா பொறுமையாக போடுறேன், ஏன்னா சீக்கிரமாக எஞ்சிருதாமா. அதே மாதிரி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த டபுள் லைன் வர்ற மாதிரியே போடுவாங்கள்ல, அது எனக்கு போடவே தெரியாது. இப்போ ரீசன்ட் டேஸாக நான் கற்றுக்கிட்டேன். ஸோ முத்தமும் தொளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுப்பையுமே நல்லா மொழுகி விட்டு அடுப்புலையுமே கோலம் போட்டுட்டேன். ஸோ பொங்கல் டைமில் அடுப்பை மொழுகுனது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ தான் விறகடுப்பில் வைக்கிறோம் அப்படின்றதுனால எதுவுமே பண்ணல. ஸோ சனிக்கிழமை சிம்பிளாக பண்ணலான்ட்டு ரைஸ் அந்த பக்கம் வச்சுட்டேன். இந்த பக்கம் பருப்பு குழம்பு வைக்கலான்ட்டு வெறும் பருப்பு போட்டு வைப்போம்ல அதெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து முட்டை பொரிக்கிறதும் இது பண்ணிவிட்டேன். ஸோ அந்த பக்கம் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சனிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா ஒரு தக்காளி நல்லாவே கிடச்சிருந்துச்சி, நல்லா பெரிய தக்காளி. அடியில் மட்டும் அது மண்ணோட தரையில் ஒட்டிகிட்டு இருந்ததுனால லைட்டாக அந்த மண் சேர்ந்து அந்த ஒரு மாதிரி இருந்தது. பட் அதை மட்டும் கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நினைக்கலாம் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ட்டு. ஒரே ஒரு பூ பூத்தா கூட அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு தெரியல, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பெட்ஸ் வளர்க்குறது வந்து யாருக்கெல்லாம் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பெட்ஸ் வளர்க்குறது, இந்த gardening பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் ஒரு 13 கோழி குஞ்சு வாங்கினேன். அதில் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்த்துட்டேன். அதாவது சின்ன குஞ்சில் தான் அது வளராது அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட லென்த் வரைக்கும் வளர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு நாகர்கோவில் வரைக்கும் போயிருந்தேன். போயிட்டு வர்ற டைம் வீட்டில் வந்து ஆட்கள் இருந்தாங்க. பட் நம்ம பெட்ஸை நம்ம வளர்க்குற மாதிரி வராது இல்லையா? ஸோ வந்து எல்லா கோழி குஞ்சுமே ஒரே நாளில் வந்து நாய் வந்து சாப்பிட்டு போயிடுச்சு.
புட்டு போகாத.
இவன் மட்டும்தான் இருந்தான். ஸோ எல்லா கோழி குஞ்சுமே என் மேலே படுத்திருக்கும். ஒன்று ஒன்றா அங்கங்கே நான் படுத்திருப்பேன் அப்படின்னா என் மேலே அங்கங்கே படுத்திருக்குங்க. அப்படி தான் வளர்த்தேன். என் கூட தான் தூங்குவாங்க, பெட்டில் தான் தூங்குவாங்க. கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம்தான் அவங்கள வந்து அப்படியே வெளியே கோழி கூண்டில் அடைக்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் இவனையுமே வளர்த்தேன். நல்லா பெரியவனாக ஆகிட்டான். ஸோ அப்படி வளர்த்ததுனால அவன் பாருங்களேன், நான் சேரில் உட்காந்துட்ருக்கேன், ஓடி வந்து அப்படியே என் மடியில் உட்காந்துட்டான். ஸோ இவனை வச்சுமே ஃபேமிலியில் பிரச்சனை பண்ணுறதும் இருக்குது. ஏன்னா பெட்ஸை வளர்க்குறா, பெட்ஸை நோண்டிட்டு குக்கிங் பண்ணுறா, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து குக்கிங் டைம்லலாம் அந்த மாதிரி பண்ண மாட்டோம். சரி ஓகே அவ்வளோதான் அவங்க மைண்டுன்னு சொல்லிவிட்டு அப்படியே நம்ம வந்துக்க வேண்டியதான். இது சும்மா ஒரு இன்சிடெண்ட். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் வந்து <clears throat> share பண்ணலான்ட்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்ட் டேஸில் விலாகில் கூட போட்டிருப்பேன், ஃபாரினுக்கு ஒரு அண்ணனுக்கு வந்து ப்ராடக்ட் அனுப்புகிறோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த அண்ணன் டேரெக்டாக இல்லை, ஒரு அண்ணனுக்கு அவங்க வந்து அந்த அண்ணன் இருக்க இடத்துக்கு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு அனுப்பி அவங்க எடுத்துகிட்டு போகணும். ஸோ அவங்க வந்து நேற்று நைட்டு வந்து நேற்று நைட்டு மீன்ஸ் சண்டே நைட்டு வந்து கிளம்புறாங்க இங்கேருந்து, திருவாரூர்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ அப்படி கிளம்பும்போது ப்ராடக்ட் அவங்க கைக்கு போகலை. நைட்டு கிளம்புறாங்கன்னா மார்னிங் வரைக்குமே ஃபுல்லாக போகலை. சண்டே வேறு போகுதா இல்லையா அப்படின்ட்டு தெரியலை அப்படின்னுட்டு அவங்களும் அவங்க அந்த அண்ணாவும் எதுவுமே என்கிட்ட சொல்லலை. எனக்கு ஆனால் நம்பிக்கை, ப்ராடக்ட் அவங்க கைக்கு போயிடும், அவங்க கண்டிப்பாக ஃபாரினில் ஆர்டர் போட்டாங்கள்ல அவங்க கைக்கு கொண்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் நடக்கிற மாதிரி ஒரு இதுவுமே இல்லை. பட் ஆனால் நம்பிக்கை மட்டும் வச்சுட்டே இருந்தேன், ப்ராடக்ட் அவங்க கைக்கு போகும் போகும்ன்ட்டு. ஃபைனலாக அவங்க கிளம்புற ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டாங்க, ப்ராடக்ட் ரிசீவ்னு. என்ன சொல்ல வரேன்னா, நம்பிக்கை, ஒரு விஷயம் நடக்குது நடக்கும்போது அது ரெண்டாவது, நம்பிக்கை மட்டும் வைங்க, கண்டிப்பாக வந்து அது நல்லதாகவே முடியும், பாசிட்டிவ் வைப்போட முடியும். ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் பாருங்கள், சம்மரு ஃப்ரிட்ஜு சும்மாவே ஒன்றுக்காகாத ஃப்ரிட்ஜு தான், ஒரு மாதிரி ஆயிடுச்சு உள்ளே. ஸோ அதுக்கப்புறம் சனிக்கிழமை நம்மளுக்கு எப்போவுமே க்ளீனிங், அதை ஃபுல்லாக காமிச்சேன்ல, அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அந்த குப்பையெல்லாம் அள்ளியாச்சு. சண்டே வந்து ஹஸ்பண்ட் வந்து மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. நான் அந்த அதாவது வாங்கிட்டு வந்திருந்தாங்க, வச்சேன். ஸோ அந்த மீனை வந்து நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. ஒரு மாதிரி லைட் ரெட் கலரில் இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த மீன் பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு போயிருந்தாங்க, அதாவது அவங்க ஒர்க் ஷாப்புக்கு போயிருந்தாங்க. போயிட்டு வரும்போது இந்த தர்பூசணி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வாங்கிட்டு வரும்போது கீழே போட்டு உடச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், லைட்டாக கீறிட்டு. நான் சொன்னேன், நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களா யாரோடது கீழே போட்டிருந்ததை எடுத்துகிட்டு வந்தீங்களான்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தேன். மண்டே. ஸோ இது வந்து இன்றைக்கு உள்ளது. ஸோ 5:40க்கு தான் எழும்புனேன். எழும்புனதுக்கப்புறம் வந்து ஏன்னா சீக்கிரமாக எழுந்திரிச்சா தான் சும்மா அப்படியே லாந்திகிட்ருப்பேன். ஆல்ரெடி எழுந்திரிச்சதே லேட்டு, அதனால் கடகடன்னு முத்தத்தெல்லாம் தொளிச்சிட்டு அந்த பக்கம் சாப்பாடு வச்சு விட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், சாப்பாடு வச்சு விட்டேன், சாப்பாடு இருக்குது. அதுக்கப்புறம் முத்தத்தை தொளிச்சாச்சு. அந்த முத்தம் காயறக்குள்ளே நம்ம வந்து பெருக்கி விட்டுட்டு அப்புறம் கோலமும் போட்டுடலாம். ஸோ பெரிய பானையில் தான் ரைஸ் வச்சுருக்கேன். சின்ன பானை வந்து அதில் மீன் குழம்பு இருக்கிறனால அதை அப்படியே வச்சாச்சு. அந்த பக்கம் வந்து இன்றைக்கி சேம் அந்த மீன் குழம்பே போதுன்ட்டாங்க, அதையே சூடு பண்ணி வச்சிடலான்ட்டு. இன்றைக்கி 6 மொட்டு இருந்ததுங்க. நம்மளோட அந்த டேபிள் ரோஸ் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து 6 மொட்டு இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது ஒரு டிப்பு உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு நீங்கள் பிளான்ட்ஸ் வளர்க்குறீங்க, ஃப்ளவர் பிளான்ட்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னா அது நிறைய பூ பூக்கணும் அப்படின்னா அரிசி கழுவுற தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றலாம். நாங்கள் வந்து இங்கே ஆடு மாடு இருக்கிறதுனால அதுக்கும் ஊற்றுவோம். செடிகளுக்கும் நான் சும்மா எப்போவாச்சும் வந்து போடுவேன். ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் நிறைய மொட்டு வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 6 மொட்டு அது பார்க்குறக்கே சந்தோஷமாக இருந்தது. அவங்க இன்னும் எந்திரிக்கவே இல்லை பாருங்கள், நல்லா சுருங்கி தான் இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் தான் எழும்புவாங்க. ஃபைனலி வந்து இன்றைக்குள்ள கோலமும் போட்டாச்சு. எனக்கு என்றைக்கு இந்த டபுள் லைன் வர்ற மாதிரி போட தெரிஞ்சதோ அன்னையிலேருந்து ஒரே கோலம்லாம் அடிப்பொலியாக தான் இருக்குது. ஹஸ்பண்ட் பயங்கரமாக இருக்குது கோலம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த கோலம் போடுறதெல்லாம் கண்டிப்பாக கிறிஸ்டின் அந்த ஜாதி மதத்தெல்லாம் பார்க்காதீங்க, அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. ஸோ நல்லா இருக்குது, எனக்குமே நல்ல ஒரு ஃபீல் இருக்குது. அப்புறம் என்றைக்குமே ஒரு 2 மல்லிப்பூ பூத்துருந்தாங்க. இங்கே ஒரு தக்காளியை பாருங்கள்.
இவளை எந்த வகையில் சேர்க்குறதுனே தெரியலங்க. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்களேன். அதுவும் ஒரு ஷேப்பை பாருங்களேன், அந்த ஷேப்பை பாருங்களேன் எப்படி இருக்குன்னுட்டு, ஒரு செர்ரி மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஒரு இங்கேயும் ஒரு ஸ்டோரி சொல்லலான்ட்டு, அந்த பதியம் போட்டிருந்தேன் ஒரு மல்லி இது ரோஜா செடியை. அது பதியம் போட்டு நல்லபடியாக வந்துருச்சு. ஆனால் அதில் மொட்டு இருந்தது இல்லையா, அது கோழி மிதித்து அந்த மொட்டு வந்து ஒரு மொட்டுக்கு கீழே வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அந்த ஸ்டெம் இருக்கும்ல, அது வரைக்கும் உடஞ்சிருச்சு. ஆனாலும் அது தண்ணி நம்ம பாய்ச்சிட்டே இருக்கவும் அது நல்லா ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு. அந்த மொட்டு இப்போ நல்லாவே க்ரோ ஆகிருக்கு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு அது விரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு தக்காளியும் பறிச்சுட்டு ஆல்ரெடி அங்கே 2 இருக்குது, இன்னும் நிறைய பிஞ்சு விட்ருக்கு. மிளகா நிறைய இருந்தது அங்கே, கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபாய்க்கு நம்ம வாங்குவோம்ல அந்த அளவுக்கு வந்து கிடச்சிருந்துச்சி. நினைக்கலாம் நீங்கள் இதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்ட்டு, 20 ரூபா ஒரு காசா, இதுக்கு தான் கடையில் போய் வாங்கிட்டு போயிடலாமன்ட்டு. நீங்கள் வந்து அதை பண்ணி பார்க்கும்போது அதில் எவ்வளோ ஹாப்பி இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரியும். ஒரு இடத்த செட் பண்ணி அதை பாத்தி போட்டு அதுக்கு தண்ணி பாய்ச்சி விதை போட்டு அது கரெக்டாக வளர்த்து ஆடு மாடு சாப்பிட்றாம பார்த்து அதில் ஒரு பூ பூக்கும் பாருங்கள், அப்படி ஒரு ஹாப்பியாக இருக்கும். அந்த பூ கீழே விழுந்துடாம இருக்கிறதுக்கு அதை இதுன்னு எதாவது பார்த்து அதை ஊற்றி அதுக்கப்புறம் அந்த பூவில் ஒரு பிஞ்சு வரும்போது இருக்கும் பாருங்கள், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அந்த பிஞ்சும் நல்லா வரணும் அப்படின்றக்காக நல்லா முழுசாக வந்ததுக்கப்புறம் அதை பறிக்கும்போது அங்கே பாருங்கள் பாக்கெட்டில் எப்படி போடுறேன்ட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ அதுதான். ஸோ ரொம்பவே வந்துட்டு இன்னும் நிறைய சீடு போட்டிருக்கேன் நான். அது எல்லாமே இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பிஞ்சு, தக்காளி பிஞ்சு. அந்த செடி ஆல்ரெடி சாகிற நிலமையில இருக்குது, ஆனாலும் அவளால் எதை தர முடியுமோ அதை தரா பாருங்கள். ஆனால் நம்ம தான் நம்ம நல்லா சாப்பிட்றோம், நல்லா இருக்கோம், நம்ம சும்மாவே தான் இருக்கோம் அப்படின்ட்டு நான் நினைப்பேன். இந்த பிளான்ட்ஸ்கிட்ட இருந்தே நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அடுத்தும் நம்மளால் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் எது பண்ண முடியுமோ அது பண்ணலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி கொத்தவரைங்கான்னு சொல்லுவாங்க, சீனரைக்கான்னு சொல்லுவாங்க. அதுவுமே ரீசன்ட் டேஸில் நல்லா பூ பூத்துருக்குன்னு சொன்னேன். செம்மையாக பிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே பீட்ரூட்டு சீடு போட்டேன், அது முளைச்சிருச்சு. அந்த பக்கம் எல்லாம் ப்ரக்கோலி, காலிஃப்ளவரு, அப்புறம் முட்டைக்கோஸு, இது எல்லாமே நல்லா முளைச்சி வந்திருக்கு. ஸோ இந்த மொட்டை தான் நான் சொன்னேன், உடஞ்சிருக்கா அங்கே பாருங்கள், அதில் உடஞ்சிருக்கு, ஆனாலும் மொட்டு நல்லாயிருக்கு. இது எல்லாமே அந்த ப்ரக்கோலி இது. ஸோ ரோஜா செடியும் இன்னும் 2 இடம் வந்து நல்லாவே தழுத்து வந்திருக்கு. ஸோ அதையுமே பதியம் போடணும். அப்படியே அந்த பச்சை மிளகா அப்புறம் அந்த தக்காளி இதை எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு அதில் காமிப்பேன் எவ்வளோ மிளகா கிடச்சிச்சின்னு. கரெக்டாக ஒரு 20 ரூபாய்க்கு வாங்குவோங்க, அந்த அளவுக்கு கிடச்சிச்சு. நல்லாவே குட் குவாலிட்டியில் தான் இருந்தது.
ஸோ அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று, இந்த ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு சாப்பிட்ற ஃபுட்டு வந்து எனக்கு சாப்பிடக்கூடாதுன்னு தோணும், ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு விஷயங்கள். ஸோ அதனால தான் நம்ம அதில் கேடு பண்ணுறோம், கேடு இருக்குது, அதுலேயும் எதெல்லாம் நம்ம கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்து பண்ணுங்கள், சரிங்களா? அங்கே பாருங்கள், அவ்வளோ மிளகா கிடச்சிருக்கு. ஸோ இதுதான். அதுக்கப்புறம் வந்து அப்படியே டைம் போயிட்டே இருந்தது. ஒரு கம்ஃபர்ட் இருக்குது இல்லையா, அந்த டப்பா வந்து எம்டியாக இருந்தது. சரி இதை ஏன் தூர போடுவானேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கரை உரித்தேன், அது வரமாட்டேன்ட்டாங்க. சரி அதுக்கு மேலேயே ஒரு ஒயிட் கோட்டை கொடுத்து அதில் ஒரு ஃப்ளவர் மாதிரி வச்சு அதே ஷேப்பில் போட்டு அங்கங்கே ஒரு டாட்டை வச்சு நெயில் ஆர்ட்டுக்குன்னு கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸ் வாங்கியிருந்தேன். அந்த பட்டர்ஃப்ளையும் அந்த ஸ்டிக்கரும் அந்த ஃப்ளவரும் அங்கங்கே ஒட்டி அதை ரெடி பண்ணிட்டேன். மணி பிளான்ட் வைக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டர் பாட்டில் அதிலலாம் பண்ணியிருந்தோம்ல, ஸோ இதுவுமே பண்ணியாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. நாளைக்கு வச்சுட்டு எப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இவளுகளை பாருங்கள் எப்படி பூத்து குலுங்குறாங்கன்னு.
இப்படி 6 1 2 3 4.
6 பூ மதியம் ஒரு 1 மணிக்கிட்ட இருக்கும். நல்லா அந்த இலைலாம் எப்படி ஸ்டெஃப்பாக நிற்க பாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பூவுமே எப்படி அப்படியே ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. அதில் ஒரே ஒருத்தி மட்டும் ரொம்ப குட்டியாக அந்த சீக்கொழிஞ்சி மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தால் இவ தான் ரொம்ப குட்டியாக இருந்தா. ஸோ மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்லா பூ நிறைய மொட்டுமே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து 100 ml container வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அது எதுக்கு ப்ளேஸ் பண்ணனே தெரில. நான் 50 mlனு போட்டேன், பட்டு பார்த்தா அது 100 ml. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அது பண்ணேன். ஸோ ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்துருந்துச்சி. எனக்கு ஒன்று புரியலை, ஃப்ளிப்கார்டு, மீஷோ, அமேசான்லலாம் நம்ம ப்ராடக்ட் வாங்கினா அவங்க ஃப்ரம்மு அட்ரஸை பாருங்கள், ஹரியானான் இருக்குது, நியூ டெல்லின்னு இருக்குது. யாருமே இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க யாருமே அதில் ஒர்க் பண்ணல போல், இந்த மாதிரி இருக்கிறவங்களான்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம வந்து GST registration வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சுங்க. இனி நம்மளோட ப்ராடக்ட் இருக்குது இல்லையா, all in one hair oil, அப்புறம் வந்து all in one shampoo, all in one face oil, handmade soaps, அதுக்கப்புறம் இன்னும் நியூ லான்ச்சாக வந்து டயபெட்டிஸ் இருப்பாங்கள்ல, சுகர் பேஷண்ட், அவங்களுக்கு வந்து டீ பவுடர் ரெடி பண்ணுறோம். அப்புறம் weight loss tea powder, malt powder, அப்புறம் வந்து ஹேர் டை இருக்குது இல்லையா, நேச்சுரல் ஹேர் டை, அதுக்கப்புறம் ஃபேஸ் பேக், அதாவது சார்கோல் ஃபேஸ் பேக், இது எல்லாமே ரெடி பண்ணுறோம், ரெடி பண்ண போகிறோம். அப்புறம் all in one gel, already oil ready பண்ணுறோம்ல, அந்த ஆயிலை கொஞ்சம் அப்படி ஜெல் கன்சிஸ்டன்சிக்கே மாற்றுற மாதிரி. ஸோ இதெல்லாமே ரெடி பண்ணுறோம். சீக்கிரமாகவே நம்மளோட ப்ராடக்ட் மீஷோ, ஃப்ளிப்கார்ட், அமேசான்லாம் வந்துடும் சேம் குவாலிட்டியில். ஆனால் எனக்கு கொஞ்சம் பயம் என்னென்னா, நிறைய இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க வந்து ஃபேஸ் பண்ணுறது என்னென்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ப்ராடக்ட்டையே அப்படியே காப்பி பண்ணியோ இல்லை ஃபோர்ஜரி பண்ணி நம்மளோட ப்ராண்டை யூஸ் பண்ணி ஃபோர்ஜரி பண்ணுவாங்க அப்படின்றது வந்து இருக்குது. பட் அது வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஏன்னா இப்போ நான் என் ப்ராடக்ட்டை போடுறேன் அப்படின்னா பவர்டு பை இல்லை பை அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நேம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கும். என்னோடய ப்ராடக்ட்டை ஃபோர்ஜரிஸ் பண்ணி போடுறாங்க அப்படின்னா பவர்ட் பை என்னோடய நேம் போட்டிருக்காது, சும்மா பிளாங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் கஸ்டமர் கிளைண்ட்ஸ் வந்து அதை பார்த்து பார்த்து வாங்க மாட்டாங்கல்ல. ஓகே, இது இவங்க ப்ராடக்ட்டு தான் வாங்கிடுவாங்கல்ல. பட் பரவாயில்ல, நம்ம வந்து எப்போவுமே பாசிட்டிவ் திங்கிங்கோட நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு கண்டிப்பாக பண்ணுறோம். ஸோ கீப் சப்போர்ட்டிங், உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவை. ஸோ அதனால் இந்த கண்டெய்னர்லாம் வாங்கியாச்சு. இதுவும் 100 ml தான், அதுவும் 100 ml தான். நான் நினச்சிக்கிட்டேன் அது 15ட்டு, ஆனால் பார்த்தா ரெண்டுமே 100 ml தான். ஸோ நம்ம வந்து ஒரு 1 லிட்டர் கிட்ட வந்து ரெடி பண்ணோம் ஃபேஸ் ஆயில். ஸோ பிஸ்னஸ் பண்ணால் வந்து ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணால் கூட அவ்வளோ சக்ஸஸ் ஆயிரும், நல்லா காசு பார்க்கலாம், நல்லா லாபம் பார்க்கலாம் அப்படின்ற காட்டிலும் நல்லா யோசிச்சு பாருங்கள், நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கும், நிறைய லாஸ் இருக்கும். ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் ஹேண்ட்மேட் சோப்ஸ் ரெடி பண்ணுறோம். ஆயில் வச்சு தான் ரெடி பண்ணுறோம். ஆயிலுமே எக்ஸ்பிரி டேட் உண்டு. குறிப்பிட்ட டேட்டுக்கு அப்புறம் ஃபங்கஸ் வந்துடும் அந்த சோப்பில். நாங்கள் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த மந்த்து கஸ்டமர் வந்து சம்டைம்ஸ் வாங்காமல் இருக்கலாம், இல்லை நம்ம எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணிடுவோம், இல்லை நாங்கள் பை பண்ண அந்த ஆயில் வந்து குட் குவாலிட்டியில் இருக்காமல் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் அங்கே மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளோ ப்ராடக்ட்டும் வேஸ்ட் ஆயிரும். ஃபங்கஸ் வந்துருச்சு அப்படின்னா, சோப்பில் வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோ ப்ராடக்ட்டுமே வேஸ்ட் ஆயிரும். அதையும் நம்ம தாங்கிக்கணும், அதையும் ஃபேஸ் பண்ண வரணும். இன்னொன்று, இப்போது all in one hair oil ready பண்ணுறோம்ல, ஒரு 1 லிட்டர் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதில் நிறைய நம்ம இன்க்ரீடியன்ட் வந்து போடுவோம், இன்ஃப்யூஸ்டு பண்ணுவோம்ல, அந்த சக்கைகள், அந்த ஹேர்ப்ஸு, அந்த எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணுறதே ஒரு 300 கிட்ட போயிடும். அதாவது 1 லிட்டர் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா 300 வந்து எங்களுக்கு கிடைக்காது. அதாவது எப்படின்னா அந்த சக்கை உறிஞ்சி வச்சிரும். ஸோ நம்ம எவ்வளோ தான் புழிஞ்சாலும் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்மளால் எடுக்க முடியாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கள்ல நம்மளோட all in one skin oil பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இதே மாதிரி ஃபேஸு செம்மையாக இருக்கும். உண்மையாகவே வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் நிறைய. அதாவது வீடியோ அப்லோட் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே வந்து நிறைய வியூஸ் போச்சு. நிறைய மீன்ஸ் 100 வியூஸ் போச்சு. எனக்கு இதுக்கு முன்னாடி வீடியோஸில் எல்லாமே 5 வியூஸ் 6 வியூஸ் வரதே நான் ரொம்ப பெரிய விஷயம்னு நினைப்பேன். பரவாயில்ல, ஒரு தம்பி தான் வந்து சொல்லிகிட்டே இருப்பான், நல்ல விஷயங்கள் எப்போவுமே வந்து ஸ்லோவாக ரீச் ஆகும், ஆனால் கண்டிப்பாக சீக்கிரமாகவே நல்ல ஒரு ரீச் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவ் வைப் என்னை சுற்றி இருக்கிற வரைக்கும் நான் ஏங்க கவலைப்படணும்? ஸோ உண்மையாகவே நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நிறைய பேர் வந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப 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 உங்களுக்கெலாம் வந்து thank you சொல்லிக்கிறேன். நிறைய என்கரேஜ் பண்ணுறீங்க.
அதாவது நிறைய பேர் என்னென்னா, உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ட்டு சொல்லாமல் மோட்டிவாக பேசுகிறீங்கல்ல, அது உண்மையாகவே வந்து ரொம்ப பாசிட்டிவ் வைப். அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஆயிலுமே இப்போ நான் 1 லிட்டர் போட்டேங்க, சரிங்களா? 1 லிட்டர் ஆயில் வந்து சேர்த்தேன். எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே சேர்த்து ஃபில்டர் பண்ணிட்டேன். அது ஆல்ரெடி அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். அதை ஃபில்டர் பண்ணி இதை ஒரு 3 டேஸ் வந்து ஊற வைக்கணும். அதாவது அந்த இன்னும் அதோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஃபுல்லாக இறங்குறக்காண்டி. அதில் பாதிக்கு கால்வாசி வந்து அதோட பவுடர்லாம் நிறைய ஆட் பண்ணுவோம்ல, அது கீழே படிஞ்சு இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ நான் 1 லிட்டர் ஆயில் எடுத்திருந்தேன். எனக்கு இது பவுடருன்னவும் நல்லா நம்ம புழிஞ்சாலும் வராது. எனக்கு 700 ப்ளஸ் ஒரு 50 ml இவ்வளோ தான் கிடச்சிது எனக்கு. அப்போ எவ்வளோ வந்து நீங்களே பார்த்துக்கோங்க, ஒரு 200 ml கிட்ட, அதாவது 2 பாட்டில் ப்ளஸ் ஒரு ஆஃப் பாட்டில் கிட்ட எனக்கு ஆயில் வந்து கொஸ்டின் மார்க். அதாவது அது எப்படி பண்ணாலுமே இந்த மாதிரி ஆக தான் செய்யும். ஸோ நம்ம 1 லிட்டர் ஆயில் போட்டிருக்கோம், இவ்வளோ லாபம் வந்துடும் அப்படின்றத விட அதுலேயும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்ட் வந்து ரிஸ்கியாக தான் இருக்கும், சரிங்களா? இன்னொன்று, அந்த பாட்டில் எல்லாமே இப்போ ஆர்டர் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கள் கையிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பாட்டிலு ஆயிலு எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். ஏன்னா அந்த மந்த் அந்த ப்ராடக்ட் ரீச் ஆகலைன்னா, யாருமே வாங்கலைன்னா, சப்போஸ் நம்ம ரெடி பண்ண ப்ராடக்ட் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா, ஸோ அதுவும் வந்து அங்கே பாருங்கள், அந்த பாத்திரத்தில் பாருங்கள் எவ்வளோ இது இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான். ஸோ அதுக்கும் ஒரு தைரியம் வேணும். ஸோ ஆனால் எனக்கு வந்து இந்த ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்ல, அந்த ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்போம்ல, அதுதான் வந்து எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ரொம்ப வந்து அதை தான் நான் விரும்புகிறேனே கூட. லைக் எப்படின்னா, ஒரு விஷயம் சிம்பிளாக கிடச்சிட்டுனா அது இதில் என்ன ஒரு கிக்கே இல்லையே அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவேன். ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ரொம்ப அதில் இன்வால்வ் ஆகி அந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப அதில் இதுவாக இருப்பேன். ஸோ காலேஜ் டேஸ்லேயும் அப்படி தான், ஸ்கூல் டேஸ்லேயும் அப்படி தான், இப்போவும் அப்படி தான், எப்போவுமே நான் அப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். ஸோ உங்களுக்கு நம்மளோட all in one skin oil வேணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்ட்டு ஒரு தனி வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். அண்டு பிஸ்னஸ் விஷயத்தில் இன்னொரு விஷயம் என்ன வந்து ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ப்ராடக்ட் வந்து அனுப்புகிறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் கஸ்டமர் வந்து அவைலபிள் இல்லாமல் இருப்பாங்க, ஃபோன் ரீச் ஆகாது அப்படின்னா ப்ராடக்ட்டு திரும்ப எங்களுக்கே வந்துடும். அப்படி இருக்கும்போது இப்போ கஸ்டமர்கிட்ட வந்து ஷிப்பிங் அமௌண்ட்டு 50 கேட்டிருக்கோம் அப்படின்னா ரிட்டன் அனுப்புறதுக்கும் நாங்கள் அமௌண்ட் கொடுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது கஸ்டமர்கிட்ட திரும்பவும் போய் நின்னா அவங்க கண்டிப்பாக தரவே மாட்டாங்க. அது சாத்தியமும் கிடையாது. ஸோ அதுக்கு அந்த மாதிரி பார்க்குறதுக்கு 50 ரூபா தானே அப்படின்ட்டு இருக்கும். இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடக்கும்போது எங்களுக்கு லாஸ் ஆன மாதிரி ஃபீல் இருக்கும். அது ஒன்று. இன்னொன்று, இப்போ டிஸ்டன்ஸ் வைஸ் வந்து ஷிப்பிங் அமௌண்ட் வந்து வேரி ஆகும், சரிங்களா? இப்போ ஃபாரின்க்குலாம் அனுப்புகிறோம் அப்படின்னா 250 கிட்ட ஆயிரும். இப்போ உள்ளூருக்குள்ளேயே அனுப்புகிறோன்னாலுமே 50 மேக்ஸிமம் சார்ஜ் வந்து 50 ரூபா எடுப்பாங்க. அதுலேயுமே டிஸ்டன்ஸை பொறுத்து வந்து இன்னுமுமே வேரி ஆகும். அப்படி வேரி ஆகும்போது நாங்கள் உங்கள் டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இவ்வளோ இருக்குது 100 ரூபா அப்படின்னா கண்டிப்பாக கிளைண்ட்ஸ் தரவே மாட்டாங்க. ஏன்னா சில பேர் வந்து நியூ கஸ்டமரே இருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு சோப் கேட்பாங்க, இல்லை ஒரே ஒரு ஆயில் பாட்டில் கேட்பாங்க. ஸோ அவங்க வாங்குகிற ப்ராடக்டோட ரேட் வந்து 50 ரூபா 60 ரூபாயாக தான் இருக்கும். ஷிப்பிங் அமௌண்ட் வந்து 100ஆக இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேவை வேணாம் அப்படின்றவாங்க. ஒரு சில பேர்லாம் தேவையே இல்லை, இப்படி 100 ரூபா கொடுத்து உங்கள் ப்ராடக்டை வாங்கி நான் யூஸ் பண்ணணுன்ற கட்டாயம் இல்லை, இப்படியுமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலேயே மேக்ஸிமம் பேர் புரிஞ்சுப்பாங்க, ஓகே அப்படின்றவாங்க. சில பேர் வந்து தேவையே இல்லை, இந்த மாதிரி நான் சொன்னேன்ல அந்த மாதிரியே பேசிடுவாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒருத்தவங்க மாதிரி இருப்பாங்க. அவங்கள எல்லாமே ஃபேஸ் பண்ணணும். நம்ம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு என்ன தான் பெருசாக பினாத்திக்கிட்டு பேசினாலும் பிஸ்னஸ்ஸுன்னு வரும்போது ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக ரன் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதனால் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம கண்டிப்பாக லான்ச் பண்ணலாம். இன்னொன்று, நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே full and full handmade. இன்னொன்று நேச்சுரல் இன்க்ரீடியன்ட். இப்போ இந்த ஆயில் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதில் அந்த கலர் மட்டும் வந்தால் போதும் அப்படின்றக்காக நிறைய ஹேண்ட்மேடு ரெடி பண்ணுறவங்க இப்போ இதில் எவ்வளோ டார்க்காக இருக்குது, நம்ம ஊற்றும் போது ஒரு லைட் கலர் மாதிரி இருந்தது, மொத்தமாக பார்க்கும்போது எவ்வளோ டார்க்காக இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் மஞ்சள் இருக்குது இல்லையா, மஞ்சள் மட்டும் அதிகமாக சேர்த்துப்பாங்க, லைட்டு ஒரு எல்லோயிஷ் தானே வேணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரியும் ஃபோர்ஜரி பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹேண்ட்மேட் சோப் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேயும் ஆயில், இப்போ நான் வந்து பியூர் கோகோனட் ஆயில் அண்ட் வந்து கொஞ்சமாக ஆமணக்கு எண்ணெய், அது வந்து சாஃப்ட் ஆயில் ஹார்ட் ஆயில் ரெண்டுமே கொஞ்சம் இவ்வளோ பர்சன்டேஜ் சேர்க்கணுன்ட்டு இருக்கும். சம் பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க பாதிக்கு பாதி பாம் ஆயில் இல்லைன்னா வேஸ்ட்டாக இருக்கும்ல அந்த ஆயில் யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஃபோர்ஜரி நம்ம பண்ணவே கிடையாது. ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல்லையுமே எப்படி சோப் ரெடி பண்ணுறோம் அப்படின்றதுமே போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆயில் வந்து ஏன் ரெடி பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியணும்ல.
ஒரே ஒரு இன்க்ரீடியண்ட்டோ இல்லை ரெண்டு இன்க்ரீடியண்ட்டோ சேர்த்துட்டு அது இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு கண்டிப்பாக ப்ராடக்ட்டு கொடுத்து வாங்குறீங்கன்னா அது குவாலிட்டியாக இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இவ்வளோ இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோம், இதில் இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால லைவாக உங்களுக்கு வந்து வீடியோவாகவே நான் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து மண்டே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பேக்கிங் வீடியோலாம் வந்து பண்ணினேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய பிரதர் வந்திருந்தாங்க பார்க்குறதுக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ஒரு 1.5 ஹவர் கிட்ட வந்து பேசிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கேட்டாங்க, ஹேருக்கு வந்து ஆயில் வேணும், ரொம்ப செம்பட்டையாக ஆகுது. அதுக்கப்புறம் ஃபேஸுக்குமே வந்து சாரி ஹேருக்குமே வந்து ஆயில் கேட்டாங்க. அப்புறம் ஃபேஸுக்கு வந்து சோப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளோட ஆயில் வந்து கொஞ்சமாக கீழே கொட்டிருச்சுங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ரெடி பண்ணோம் அப்படின்ட்டு இருக்கும். சும்மா தொடச்சிட்டு போயிடலாம். கீழே மீன்ஸ் அதில் வச்சுருந்தேன்ல பாத்திரம், அதில் வந்து கொட்டிருச்சு. ஸோ எனக்கு ஒரு 2 டேஸாக வந்து ஹெட்டேக்கு, ஏன்னு தெரியலை. ஸோ கண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பஃபியாக இருக்குன்ட்டு. ஸோ என் ஃபேஸை பாருங்கள், ஒரு பிம்பிள் இருக்காது, ஒரு டார்க் ஸ்பாட் இருக்காது. இந்த ஆயில் தாங்க. இந்த ஆயில் வந்து ரீசெண்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ எனக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆல்ரெடி ஒரு 12 பேட்ச் கிட்ட ரெடி பண்ணி நல்லாவே மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ இன்னும் எக்ஸ்பென்சிவான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு சில இன்க்ரீடியன்ட் இன்னும் சீக்ரெட் இன்க்ரீடியனாக வச்சுருக்கோம். ஏன்னா நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம்ல. ஸோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் நீடு இருந்தது அப்படின்னா அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி தான் ஃபைனலாக எல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த ஆயில் வந்து கண்டிப்பாக கம்மி கம்மி குவான்டிட்டியில் தான் செய்ய முடியும். ஏன்னா மொத்தமாக செய்கிறோம் அப்படின்னா இதில் வந்து எனக்கு ரொம்ப லாஸ் ஆயிரும். ஏன் அப்படின்னா நீங்கள் நினைக்கலாம் கம்மியாக ரெடி பண்ணுறீங்க, அப்போ கொஞ்சம் பேர் தான் வாங்குறாங்களா, அப்போ நீங்கள் எங்களை வச்சே காலத்தை ஓட்டலாம்னு நினைக்கிற அந்த மாதிரியும் சில பேர் நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. கம்மியாக ரெடி பண்ணால் எங்களுக்கு அதிகமாக லாஸ் இருக்காது. கஸ்டமர் கேட்க கேட்க கொடுத்துட்ருப்போம். திரும்ப நீடு இருந்தது அப்படின்னா திரும்ப நாங்கள் பண்ணிப்போம். ஸோ அதுதான் வந்து டிஃப்ரெண்ட். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த all in one skin oil வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நிறைய ப்ராடக்ட்டுமே இருக்குது. 60+ herbs all in one hair ஆயிலுமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. Thank you so much. Keep support.